ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கவுன்சிலிங் தலைப்பிலேயே பார்த்துருப்பீங்க வழக்கம் போல் உறவு சிக்கல். அதில் முக்கியமாக நாத்தனாருக்கும் அண்ணன் தம்பி மனைவிகளுக்கும் இடையேயான உறவில் இவ்வளவு நாள், அதாவது இவ்வளவு டெக்னாலஜி எல்லாம் இம்ப்ரூவ் ஆகி பெண்கள்லாம் நிறைய படித்து எல்லாரும் உத்தியோகத்துக்கு வந்து எல்லாரும் பெண்கள்லாம் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிற இந்த காலகட்டத்தில் கூட இந்த நாத்தனார்களுக்கும் அண்ணன் தம்பி மனைவிகளுக்கும் இடையே உள்ள உறவு சுமூகமாகவே இல்லையா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி. ஏன் வந்து நான் இன்றைக்கி இந்த சப்ஜெக்டை எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னாக்க, கடந்த ரெண்டு மாதத்தில் ஒரு நான்கு விஷயங்கள், இந்த தொடர்பான விஷயங்கள் என்னுடைய காதுக்கு வந்தன. முதல்ல எடுத்துட்டீங்கன்னு சொன்னாக்க, மூணு அக்காக்கள், மூணு அக்காக்களுக்கு அப்புறமா பிறந்த ஒரு தம்பி. மூணு அக்காவும் அந்த தம்பியை ரொம்ப பாசமாக தான் வளர்க்குறாங்க. அம்மாவுக்கே கூட இடம் கொடுக்காம தாங்களே தம்பியை வந்து தம்பிக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதும் அது பண்ணுறதும். அந்த மூணாவது அக்காவுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஆசையாக பிறந்த தம்பி. ஸோ தம்பிக்கு கல்யாண வயசு வரும் பொழுது தம்பி ஒரு பெண்ணை விரும்பும்பொழுது அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரி வராதுன்னு சொல்லி தம்பியை ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி இவங்க பார்க்குற பொண்ணை, அதாவது ஜாதகம் எல்லாம் பார்த்து பொருந்தி குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணி வச்ச நாளிலேருந்தே அவங்க அம்மா விட்டு உங்கள் மருமகளுக்கு சாப்பிட தட்டு சாப்பாடு செய்ய தெரியறதா, டீ போட தெரியறதா, தோசை பண்ண தெரியறதான்னு கேட்டு மூணு பேர்களும் அம்மா வந்து ஒரு ஸ்பை மாதிரி ஏற்பாடு பண்ணி நாள் பூரா சாயங்காலம் ஆனாக்கா அவங்க ஆஃபீஸ் விட்டு, அவங்களும் ஊர்லேயே பக்கத்தில் இருக்காங்க, ஆஃபீஸ் விட்டு வரும்பொழுது என்ன நீ இது எங்கள் குடும்ப வழக்கப்படி உனக்கு அது பண்ண தெரியல இது பண்ண தெரியல அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லாமல் அப்படி ஒரு டார்ச்சர், மூணு நாத்தனார்களுமா சேர்ந்து அப்படி ஒரு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அக்காக்களுக்கு பயந்தே வந்து வாழ்க்கையை ஓட்டின தம்பி அவர் கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லிடுறாரு, எங்களுக்கு எனக்கு எல்லாமே எங்கள் அக்கா தான், எங்கள் அக்காக்கள்லாம் என்ன சொன்னாலும் நீ கேட்டுக்கணும்னு வேற வந்து அவ பொண்ணை மீட் மீட் பண்ணும்போது சொல்லிடுறாரு. அதனால அவள் வாயை திறக்கிறது இல்லை. ஆனால் இந்த மூன்று அக்காக்களும் ப படுத்துறதையும் தன் மனைவி படுற கஷ்டத்தையும் பார்த்து அவருக்கு வந்து மென்டல் ஹெல்த் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டுடுறது. அவர் வந்து ஒரு ஓப்பனாக பேசி ஓப்பன் கம்யூனிகேஷனில் இதுதான் உங்கள் இடம், இதுதான் என் மனைவிக்கான இடம்னு சொல்கிற அளவுக்கு தைரியம் இல்லாத ஒரு பிள்ளையாக வளர்க்கப்பட்டதுனால அவருக்கு வந்து அது ஒரு மனச்சிதைவில் கொண்டு போய்விட்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு அது மனச்சிதைவுக்கு போயிடுது. இது முதல் அக்காக்கள் தம்பி தம்பி மனைவி குடும்பம். அடுத்த குடும்பத்தை நான் சொல்கிறேன் கேளுங்க. இந்த குடும்பத்தில் வந்துட்டு அண்ணன் அண்ணன் பிறந்து ஒரு பத்து வருஷம் கழித்து தங்க பிறந்திருக்கா. ஆக அண்ணனுக்கு வந்து முதல்ல இருந்தே வந்து அந்த தங்க மேலே ரொம்ப பாசம், அதிகமான பாசம் அந்த தங்க மேலே. அவள் வளரும்பொழுது அவளுடைய பள்ளி பருவம் கல்லூரி பருவம் எல்லாத்துலேயுமே அவளுடைய வளர்ச்சியை பார்த்து அப்பா அம்மாவோடு சேர்ந்து அவரும் சந்தோஷப்படுறாரு.
அவருக்கு கல்யாண வயசு வந்த உடனே அவருக்கு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆகி வந்த உடனே வந்ததுக்கு அப்புறமா மனைவிக்கு என்ன தோன்றுறது, உடனே என்ன தோன்றுறது, இது என்ன பெரிய பாசம் வேண்டி கிடக்கு, பாசம் மலர். அதாவது அவங்களும் அவங்க அவங்க வீட்டில் அண்ணன் தம்பிகளோட தான் வளர்ந்துட்டு வராங்க. ஆனால் ஏன் வந்து ஒரு வீட்டுக்கு மருமகளாக வாழ வந்த உடனே மட்டும் அந்த மைண்ட் செட் மாறுறதுன்றது அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், நமக்கு யாருக்குமே தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த நாத்தனார் த தன்னுடைய க இவ்வளோ த கணவனை விட பத்து வயசு சின்னவனே இவ்வளோ விடவும் நான் அஞ்சு ஆறு வயசு சின்ன பொண்ணாக தான் இருப்பாள். அவளை வந்து ஆரம்பம் முதலே ஒரு விரோதியாக பார்க்க ஆரம்பித்து அவளுக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல கூட அந்த கணவன் எதுவும் செஞ்சிடக்கூடாது. அதாவது நிறைய கேஸ்லங்க கணவன் வந்து தன்னுடைய நாத்தனாருக்கு வந்து திருமணமான பிறகு சீமந்தத்துக்கு, அது ஒரு கேஸில் நான் கேள்விப்பட்டேன், சீமந்த செலவுக்கு பணம் கொடுக்கக்கூடாதுன்னு கணவனுடைய கையை பிடிச்சி நிறுத்தின மனைவிகள். இதெல்லாம் எந்த ஒரு நியாயத்தில் சேர்த்தின்னு தெரியல. ஸோ இந்த மனைவி இப்படியே இந்த அண்ணனை, அதாவது தன்னுடைய கணவனை தன்னுடைய கைக்குள்ளே போட்டுன்ட்டு அவங்களுக்கு என்ன மேஜிக், என்ன பிளாக் மேஜிக்கா ஒயிட் மேஜிக்கா அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் அந்த அண்ணன் வந்து கம்ப்ளீட்டாக மாறி போயிட்டார். அந்த மாறி போன அண்ணனை வந்து இந்த தங்கையால் ஏற்றுக்க முடியலைங்க. இந்த தங்கைக்குள்ள ஒரு மன அழுத்தம் அதிகமாக போயிடுது. இது வந்து இரண்டாவது. மூணாவது கேஸில் எடுத்துட்டீங்கன்னு சொன்னாக்க, அப்பா வந்து சின்ன வயசுலேயே தவறி போயிட தங்கை அக்காவையும் தம்பியையும் அம்மா தான் வளர்க்குறாங்க. ரெண்டு பேரும் நல்லா படித்து வளர்றாங்க. அக்கா படித்து நல்ல இதுக்கு வந்து வெளிநாட்டிலேயே வேலைக்கு போகிற அளவுக்கு வரா. தம்பியும் நல்ல உத்தியோகத்திலேருந்து கல்யாணம் பண்ணி வராங்க. அம்மா, அக்கா, தம்பி மூணு பேரும் ஒரு பாசமாக இருக்காங்க. இது வந்த முதல் நாளே அந்த மனைவிக்கு பிடிக்கலை. இது என்ன பெரிய பாசமலர் சிவாஜி கணேச சாவித்திரி வேண்டி கிடக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் வந்த முதல் நாள்லேருந்து அவ கணவனையும் வெறுக்கிறா, மாமியாரை வெறுக்கிறா, நாத்தனாரை வெறுக்கிறா. இப்படி வெறுப்போட கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது வருஷங்கள் இருபத்தி ரெண்டு வருஷங்கள் அவள் வாழ்க்கை நடத்துகிறா. கணவன் சம்பாதிச்சு கொடுத்தா அந்த பணம் வேணும், அதெல்லாம் அனுபவிக்கணும். ஆனால் அவன் அவன் அம்மாக்கு அவன் அம்மாவை பற்றி பேசக்கூடாது, அவள் அக்காவை பற்றி பேசக்கூடாது. இப்படி இது எப்படியோ பண்ணி கடைசியில் அம்மா மாமியார் இறந்ததுக்கு அப்புறமா அந்த இறுதி காரியங்களில் பங்கெடுத்துக்கிறதுக்கு அந்த நாத்தனார் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த கோபம் அதிகமாயிடுது. இவர் அதை மீறி தன்னுடைய அக்கா இறுதி காரியங்களை பங்கு பெற செய்ய சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வீட்டுக்கு தன் சொந்த புருஷனை, அவர் வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு அப்பப்போ தான் வராரு, நீ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நீ வீட்டுக்குள்ளே வந்தால் நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு அந்த அளவுக்கு ஒரு ஒரு சைக்கியாட்ரிக் பேஷண்ட் மாதிரி அந்த மனைவி நடந்துக்கிறாங்க. என்னங்க காரணம்?
மனிதர் சக மனிதருக்கு மனிதர் இவ்வளவு வெறுப்பை கொட்டுற அளவுக்கு என்ன காரணம்? நாலாவது எடுத்துட்டா நல்லா படித்தவங்க தான். அந்த அந்த அக்காவுக்கு பொண்ணு பிறந்ததுலேருந்து வளர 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 ஒவ்வொரு கட்டத்துலையும் பார்த்து சந்தோஷப்பட்டவங்க தான் இந்த தம்பியும் தம்பி மனைவி ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்பட்டவங்க தான். அவங்களுக்கு ஒன்று நடக்கிறதுன்னாக்க அந்த குழந்தைக்கு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆசையாக போகிறாங்க. அந்த நாத்தனார் இவங்களை வான்னு சொல்லலை, தம்பி பொண்டாட்டிய வான்னு சொல்லலை. இத்தனைக்கும் ரெண்டு பேரும் எல்லாருமே ரொம்ப படித்தவங்க, ரொம்ப பெரிய அந்தஸ்தில் இருக்கிறவங்க தான். என்ன காரணம் இதுக்கெல்லாம்? என்னங்க காரணம்? இது பெரிய ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, ஏன்னா இன்றைக்கு கல்யாணம் பண்ணி இன்றைக்கு பெண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கே யோசிக்கிறாங்க. இன்றைக்கும் கல்யாணம் பண்ணி போகிற பல வீடுகளில் இந்த மாதிரியான சில பிரச்சனைகளை பெண்கள் சந்திக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு பெண்களில் ninety percent of the ladies are working உமனாக இருக்காங்க. அவங்க ஆஃபீஸில் சந்திக்கிற பிரச்சனைகள் போராதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் சந்திச்சா என்ன பண்ண முடியும்? எதனாலெல்லாம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னாக்க, முதல்ல சொல்கிறது பொசசிவ்னஸ் அண்ட் இமோஷனல் பாண்டிங். அதாவது கல்யாணம் ஆற வரைக்கும், தம்பிக்கோ அண்ணனுக்கோ கல்யாணம் ஆற வரைக்கும் அவங்க த கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு அக்காவுக்கோ தங்கைக்கோ ரொம்ப செல்லமாக இருந்துட்டு அவங்களுக்குள்ள ஒரு இமோஷனல் பாண்டிங், எது நடந்தாலும் அவங்க ஷேர் பண்ணிக்கிறதும் அது பண்ணுறதும் அப்படின்னு இருக்கும் பொழுது, அப்போது ஒரு கல்யாணம் ஆகி மனைவி அப்படின்னு வந்த உடனே அந்த ப்ரையாரிட்டி மாறுறது. ஓகே, அவருக்குன்னு ஒரு மனைவி வந்த உடனே கண்டிப்பாக அந்த மனைவிக்கு முதலிடம் கொடுக்கணுன்றது அந்த ஆண்மகனோட மனசில் தோணும் பொழுது இந்த அக்காக்கோ தங்கைக்கோ அந்த இடம் கொஞ்சம் செகண்ட் செகண்டரி இடமா போயிடுது. அதாவது அப்படி அவர் மனசால நினைக்கல, அவர் மனைவிக்கும் அக்கா தங்கைக்கும் ஈக்குவல் இடம் கொடுக்கணும் தான் நினைக்கிறார். ஆனால் அந்த அக்கா தங்க மனசுல என்ன தோணிடுறது, எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க, இன்னைக்கு நேற்றுக்கு இன்னைக்கு வந்தவ அவனுக்கு வந்து ரொம்ப முக்கியமாக போயிட்டா அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட் வந்துடுது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னாக்க பேரண்டல் இன்ஃப்ளூயன்ஸ். ஆமாங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குங்க. பல குடும்பங்களில் ஒரு மருமக வந்தான்னாக்க, சரி மருமகளை இன்னொரு வீட்டிலேருந்து மக உங்கள் வீட்டுக்கு வரா, அவளுக்கு அவங்க வீட்டு பாணியில் விஷயம் தெரிஞ்சிருக்கும், நீங்கள் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். மருமக என்ன பண்ணினாலும் என் பொண்ணு அதை கொஞ்சம் நல்லா பண்ணுவா, என் பொண்ணு அப்படி பண்ணுவா, என் பொண்ணு இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு அந்த நாத்தனார் மேலே இந்த தம்பி பொண்டாட்டிக்கோ அண்ணன் பொண்டாட்டிக்கோ ஒரு விஷத்தை அப்படி இன்ஜெக்ட் பண்ணுறதே யாருன்னா இந்த மாமியார்களும் மாமனார்களும் தான் பல இடங்கள்ல. அதனால அந்த பேரண்டல் இன்ஃப்ளூயன்ஸ், மாமனார் கூட சில சமயத்தில் என் பொண்ணு அதை அப்படி செய்வா அப்படின்னு சொன்னாக்க எவ்வளோ கோபம் வரும் புதுசாக வந்த மருமகளுக்கு. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னாக்க ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் ஃபைனான்ஷியல் மேட்டர்ஸ். ஆமாங்க, ப்ராப்பர்ட்டி, அதாவது சொத்து, இந்த சொத்துல எனக்கு பங்கு வேணும்னு சொல்லிட்டு நாத்தனார் நாத்தனார் புருஷனை வந்து உட்கார்ந்தாக்க, உங்களை தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, இருக்கிற வீட்டில் இந்த வீட்லேயும் எங்கள் மாமனார் காலத்துக்கு அப்புறம் இது என் புருஷனுக்கு வரும்னு நினச்சி நான் இருக்கிறச்சு, இதுலேயும் நீங்கள் பங்கு கேட்டால் எப்படி? சில குடும்பங்களில் ஜாயின்ட் ஃபேமிலியாக நாத்தனாரும் ஒரே வீட்டில் இருப்பாங்க, பெரிய அந்த நாள்லேருந்து ஜாயின்ட் ஃபேமிலின்னு. அப்போ நாத்தனார் புருஷன் வந்துட்டு அந்த ஃபைனான்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணாக்க, புதுசாக வந்த மனைவி அவளுக்கு ஏதாவது செலவுக்கு வேணும்னா கூட அக்கா வீட்டுக்காரரை கேட்டு வாங்கிக்கோன்னு ஹஸ்பண்ட் சொன்னாக்க எவ்வளவு கோபம் வருங்க. அப்போ அந்த அக்காவையும் எதிரியாக பார்ப்பா, அக்கா புருஷனையும் எதிரியாக தான் பார்ப்பா. ஸோ இந்த மாதிரியான கடைசி தான் அந்த கம்பேரிசன் கம்பேரிசன் அண்ட் ஜெலசி. இது வந்து இந்த நாத்தனாரை விட தம்பி பொண்டாட்டியோ அண்ணன் பொண்டாட்டியோ கொஞ்சம் நல்லா படித்து நல்ல உத்தியோகத்தில் இருந்தாலோ, இல்லை இவ புருஷனுக்கும் இவளுக்கும் இருக்கிற ஒரு அந்யோன்யத்தை விட தம்பிக்கும் தம்பி பொண்டாட்டிக்குமோ அண்ணனுக்கும் அண்ணன் பொண்டாட்டிக்குமோ கொஞ்சம் அந்யோன்யம் அதிகமாக இருந்தாலோ அதனால வர கம்பேரிசன் ஜெலசி இதுவும் வந்து இந்த நாத்தனார்களுக்கு ஒரு வித வெறுப்பாக மாறுறது. இதனாலெல்லாம் அதிகம் பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னு சொன்னாக்க ஆண்மகன்கள் தான். லேடிஸ் அவங்க அவங்க கத்துறாங்க, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் எதையோ பார்க்குறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடு. ஆனால் இதெல்லாம் உள்ளுக்குள்ளேயே வச்சு புகஞ்சிக்கிறது இந்த ஜென்ஸ் தான். இது இந்த நிலைமையை எப்படி மாற்றலாம்? மாற்ற முடியாத நிலைமை ஏதானு ஒன்று உண்டாங்க. ஒரு பவுண்ட்ரிஸை போட்டுடணுங்க, கோட்டை போட்டுடணும். இந்த கோட்டுக்குள்ளே இவங்க வரக்கூடாது, இந்த கோட்டை தாண்டி இவங்க போகக்கூடாது. சம்சாரம் அது மின்சாரத்தில் விசு கோடு போட்டுட்டு லட்சுமி சொல்கிறாங்களே, நீ சௌக்கியமா நான் சௌக்கியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க இதுதான் உனக்கான இடம், இது உனக்கான இடம் இது அப்படிங்கிற ஒரு பேலன்ஸை அந்த ஆண்மகனுக்கு பண்ண தெரியணும். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னாக்கா ஓப்பன் கம்யூனிகேஷன். எதுவாக இருந்தாலும் ஒரு பக்கம் அக்காவையும் ஒரு பக்கம் பொண்டாட்டியும் கூப்பிட்டு உட்காத்தி வச்சு உங்களுக்கு நடுவில் என்ன பிரச்சனை, இந்த தைரியம் இல்லாத ஆண்மகன் யாரும் கல்யாணமே பண்ணிக்காதீங்க. அதைத்தான் நான் சொல்லுவேன். உனக்கு என்ன பிரச்சனை, உன்னுடைய ப்ராப்ளம் என்ன அது சொல்லு, உன்னோட ப்ராப்ளம் என்ன, உங்களுக்குள்ள சுமூகமான ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும், அதுதான் எனக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறமா last one parental neutral view, அது ரொம்ப முக்கியங்க. வாஸ்தவம் தான். இந்த பேரண்ட்ஸ் வந்து தன் பொண்ணை ஒசத்தி பேசியோ என்ன மருமகளை ஒசத்தி பேசி பொண்ணை வந்து சில சில குடும்பங்கள் இருக்குது, அவங்க வந்து மருமக தயவில் இருந்தால் மருமகளை ஒசத்தி பேசிடுவாங்க பொண்ணுக்கிட்ட. அப்போ வந்து பொண்ணுக்கு வந்து காண்டாயிடும், நேற்றுக்கு வந்து மருமக இவங்களுக்கு பெருசாக போயிட்டாங்க, பொண்ணோட தயவு தேவையில்லையா இவங்களுக்குன்னு நினச்சி ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு பகைமை உண்டாகுது. அப்போ பேரண்ட்ஸும் ஒரு நியூட்ரலாக நீங்கள் ரெண்டு பேருமே எனக்கு ரெண்டு பொண்ணுங்க தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு வரணும். இந்த வீடியோ நிச்சயமாக இதை பார்க்குறவங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much.